அன்பு சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த காணொலியில அரிச்சந்திரன் கதையில பாகம் ஆறு நம்ம பார்க்க போறோம். பாகம் ஐந்துல பார்த்தீங்கன்னா அரிச்சந்திரன், அவனுடைய மனைவி சந்திரமதி, மகன் தேவதாசன், அதன் பிறகு அமைச்சர் பேரு சத்தியகீர்த்தி, அதன் பிறகு சுக்கிரன். அந்த சுக்கிரன் யாருன்னா விஸ்வாமித்திரர் அனுப்பிய அந்த பணியாள். இந்த ஐந்து பேரும் அயோத்தி நகரை விட்டு காசி நகரத்துக்கு போறாங்க. இந்த காசி நகரத்துல தான் இந்த பாகம் ஆறு தொடங்குது. வாங்க பார்க்கலாம். சரிங்க, இப்ப இந்த ஐந்து பேரும் என்ன பண்றாங்கன்னா காசி நகரத்துக்கு வராங்க. அங்கே ஒரு ஆசிரமத்தில் தங்கி இருக்கிறாங்க. பொழுது விடுகிறது. விடியும் விடிந்த உடனே ஞாபகப்படுத்துறான். யாருன்னா சுக்கிரன் ஞாபகப்படுத்துறான். என்ன சொல்றான் அப்படின்னா, ஹரிச்சந்திரா, நீ என்னுடைய முனிவருக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய நிறைவேற்றக்கூடிய நேரம் வந்து விட்டது, நிறைவேற்றுவாயாக என்று சொல்றான். அதாவது என் மன்னனுக்கு, அதாவது முனிவனுக்கு தர வேண்டிய பொன்னையும் பொருளையும் கொடுத்து விடு, நான் செல்கிறேன் என்று சொல்றார். உடனே அதை கேட்ட அரிச்சந்திரன், நாம எப்படி தருவது, நம்மிடம் எந்த பொருளும் இல்லையே, பொன்னையும் பொருளையும் நாட்டையும் நாம் முனிவர்கிட்ட கொடுத்துட்டுமே, நாம் என்ன செய்வது, எப்படி இந்த பொருளையும் பொன்னையும் பொருளையும் கொடுப்பது என்று மனதுக்குள்ள ஒரு பெரிய குழப்பத்தோடு கண்ணீர் விடுகிறான். அதை பார்த்து சந்திரமதி மிகவும் வருத்தம் அடைகிறான். என் மன்னனே, என் கணவனே, என் அன்புக்குரியவனே, உன்னை நினைத்து நான் கண் கலங்குகிறேன், வருந்துகிறேன். உன் கண்களில் இதுவரை நான் கண்ணீரை கண்டதில்லை. நான் சொல்வதை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றான். அப்படியா, என்ன சொல்ல போகிறாய் என்று கேட்கிறான். நீங்கள் என்னையும் என் மகனையும் விற்று அந்த பணத்தில் நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்கள், நீங்க தர வேண்டிய பொன்னையும் பொருளையும் கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார். இதை கேட்ட உடனே இடிவிழுந்த மரம் போல அரிச்சந்திரன் மிகவும் வருந்துகிறான், அழுகிறான். எந்த ஒரு மனிதனாவது தன் மனைவியும் தன்னுடைய மகனையும் விற்க துணிவானா? இல்லை அல்லவா? இதை கேட்ட உடனே மிக வருத்தம் அடைகிறான். ஆனா மிகவும் கெஞ்சி கூத்தாடுகிறாள். யாரு? அரிச்சந்திரன். சந்திரமதி தன்னுடைய கணவன் காலில் காலை பிடித்து வேற வழி இல்லை, இதை செய்தே ஆக வேண்டும் என்று சொல்றா. இவனும் வேற வழி இல்லாம தன்னுடைய மனைவியும் தன்னுடைய மகனையும் விலை பேசுகிறான், வேற வழி இல்லாமல். அந்த தெருவிலே போயிருக்கும் போது ஒரு பிராமணன் அந்த சாலையின் வழியாக வருகிறார். இவர் விலை சொல்லிக்கிட்டே போறார். எனக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் கொடு கொடுப்பவர் யாரோ சொல்லுங்க, நான் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனையும் விற்று விடுகிறேன் என்று சொல்றார். உடனே அந்த வழியா வரக்கூடிய அந்த பிராமணன் கேட்கறான், நீ என்ன விலை சொல்ற சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றார், ஒரு யானையின் மீது அமர்ந்து ஒரு கல்லை எடுத்து மேலே எறிந்தால் அந்த கல்லானது எந்த அளவுக்கு உயரம் செல்கிறதோ அந்த அளவுக்கு பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியா, நீ எனக்கு உன் மனைவியும் உன் மகனையும் கொடுத்து விடு, நான் நீ கேட்ட பொருளை கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் கேட்ட அந்த பொன்னையும் பொருளையும் கொடுத்து விடுகிறார்.
அது அவர் பெற்றுக்கொண்டதுக்காக அவர் என்ன பண்ற, ஒரு ப ஒரு பத்திரம் எழுதி, ஆவணம் ஆவணம் சொல்லுவாங்க இல்லையா, எழுதி கொடுக்குறாங்க. இது முடிந்து விட்டது. அதை அவன் பெற்றுக்கொள்கிறான். உடனே என்ன பண்றாங்க, அந்த சத்தியகீர்த்தியை என்ன பண்றாங்கன்னா, இந்த பொன்னையும் பொருளையும் சுக்கிரனை கொடுத்துருங்கன்னு சொல்றாரு. சுக்கிரன் பெற்றுக்கொள்றான். அதன் பிறகு வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போறாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்று என்னன்னா, தன்னுடைய கணவனை பிரிந்து போ போகும்போது தன்னுடைய கணவனை காலில் விழுந்து பற்றி கொண்டு கதறுகிறாள், அழுகிறாள். என் மன்னவனே, நான் உன்னை இனி என்று காண்பேனோ? என் உள்ளம் வாடுகிறது, என் உடல் என்னிடம் இல்லை, என் உயிர் என்னிடம் இல்லை என்று சொல்லி மிகவும் அழுகிறாள். அவன் குழந்தை இருக்கான் இல்லையா தேவதாசன், அவன் தன்னுடைய தந்தையை மார்போடு கட்டி அணைத்து, என் தந்தையே, நீ இல்லாமல் நான் எவ்வாறு நான் வாழப்போகிறேன் இந்த பூமியில என்று சொல்லி மிகவும் கதறி அழுகிறான். வேறு வழி இல்லாமல் நீங்கி செல்றாங்க ரெண்டு பேரும். இவங்களும் தனியா போறாங்க. போகும்போது சுக்கிரன் கேட்கறான், ஐயா நீங்க தர வேண்டிய பொண்ணையும் பொருளையும் கொடுத்துட்டீங்க, ஆனால் நான் இத்தனை நாட்களாக உங்களோடு இருந்தேன் அல்லவா, அதற்கான கூலியை நீங்கள் எனக்கு எனக்கு கொடுங்க, அப்பதான் நான் போவேன்னு சொல்றான். அப்படியா, அதையும் நான் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு சத்தியகீர்த்தி அழைத்து, சத்தியகீர்த்தி என்னை விற்று அந்த பணத்தை அவரிடம் கொடுங்கள் என்று சொல்றார். உடனே அந்த அமைச்சர் என்ன சொல்றேன்னா, ஒரு எண்ணெய் விற்று வேண்டும் வேண்டாம் கொடுத்து விடுங்கள், உங்களை நான் விற்க மாட்டேன் என்று சொல்றார். இல்லை, நான் என் நான் பட்ட கடனை நான் தான் தீர்க்க வேண்டும், என்னை விற்று வருகின்ற பணத்தை அவனுக்கு கொடுங்கள், அந்த ஊதியமாக கொடுங்கள் என்று சொல்றார். வேறு வழி இல்லாம வீரவாகு என்ற ஒரு ஒருவன்கிட்ட பதினாறாயிரம் பொன் பொண்ணுக்கு அந்த அரிச்சந்திரன் விற்கிறார். அந்த வீரவாகன் யாருன்னா, சுடுகாட்டிலே பிணங்களை எரிக்கக்கூடியவன். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா எல்லா சுடுகாட்டிலையும் யார் இருப்பார்? அரிச்சந்திரன். அவர் யாருன்னா நம்முடைய ஹீரோ தான் அரிச்சந்திரன். அந்த அவர்கிட்ட விற்கிறார். வித்துட்டு அந்த பணத்தை அவருக்கு கொடுத்துட்டு அவன் போயிடுறான். இவரும் அந்த சத்தியகீர்த்தியும் தனியாக ஒரு மடத்துல போய் தங்குறாரு. இப்படி இருக்கும்போது அந்த யாருன்னா வீரவாகன் என்ன சொல்றான்னா, நீ உன்னுடைய வேலை என்ன தெரியுமா, அந்த சுடுகாட்டுக்கு வரக்கூடிய அந்த பிணங்களை எரிக்க வேண்டும், அதற்கு உனக்கு மூன்று பொருள் தருவாங்க. என்னன்னா கால் பணம் காசும், கால் பணம் காசும் கால் படி அரிசியும் ஒரு துண்டும் உனக்கு கிடைக்கும். அதுல அரிசியை மட்டும் நீ வச்சுக்கோ, துண்டும் அதன் பிறகு பணத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டுவார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வருகின்ற அந்த பிணங்களை எரிப்பாரு. அங்கே இருக்கின்ற அந்த கட்டையில கொண்டு, அந்த பாடையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த பாடை கட்டையில கொண்டு ஒரு சிறிய ஒரு அந்த கட்டையில வைத்து கட்டையை அமைச்சு அதில் மேலே படுத்துக்கிறது, உட்காந்துட்டு காவல் காப்பது அவருடைய வேலை. இப்படி இருக்கும்போது தன்னையும் விற்று கொடுத்தார், தன் குழந்தையும் மகனையும் விற்று கொடுத்தார். கொடுத்து விட்டு அங்கே இருக்கிறார். இந்த செய்தி கேள்விப்பட்ட அந்த சத்தியகீர்த்தி இவரை வந்து பார்க்கிறார். மன்னனே, நீ ஒரு யானை மீது குதிரை மீது சென்றவன், நீ இப்படி ஒரு சுடுகாட்டை காவல் காக்கிறாயே, உன்னை நினைத்து நான் வருந்துகிறேன் என்று சொல்றார்.
அதற்கு அவர் சொல்றாரு, தலை விதியை யாரால் மாற்ற முடியும்? பிரம்மனாலேயே இந்த விதியை மாற்ற முடியவில்லை. விதியை மதியால் தான் வெல்ல முடியும், ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்றார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காசி காண்டம். சரி, அதான் காசி நகரத்தை அந்த சொல்லக்கூடிய கருத்துக்கள். அடுத்தது கடைசியாக ஒரு காண்டம், அதுதான் மிகவும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து பாருங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது கண்ணா கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.